விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: فلا تمشي في الأرض مرحا. فقال رسول الله صلى الله عليه وسلم: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة كبرا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. இன்னும் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்து இதனுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இந்த போட்டியிலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வேண்டாமே பெருமை. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒரு மனிதருக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுத்திருப்பான், ஒரு சில மனிதர்களுக்கு அந்தஸ்தில் உயர்வை கொடுத்திருப்பான். அதுவெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேமத். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேமத் அவர்களிடத்தில் பறிபட வேண்டும் என்று சொன்னால், அந்த நேமத்துகள் பறிக்கப்படாமல் தன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கொடுக்கப்பட்டுள்ள நேமத்தை வைத்து அவர்கள் பெருமையடிக்காமல் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நேமத்தை வைத்து நாம் பெருமை எடுத்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மளை நாம் சிந்திக்காத அளவிற்கு இழிவான அளவிற்கு ஆக்குவான் என்பது நிதர்சன உண்மை. இன்றைக்கெல்லாம் அந்தஸ்துகளை வைத்துக் கொண்டு பெருமை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது, எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் அத்தனையும் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டவில்லை. எவ்வளவு பெரிய நபர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் பெருமை அடித்தவர்களை மட்டும் குறிப்பாக கூறி காட்டுகின்றான் என்று சொன்னால், பின் வரக்கூடிய சமுதாயங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். முன்பாக வாழ்ந்த சமுதாயம் எவ்வாறு பெருமை அடித்தார்கள், அவர்கள் அடித்ததின் காரணமாக நாம் அவரை எவ்வாறு ஆக்கினோம் என்று படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அவர்களை குறிப்பாக சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் இப்லீஸுக்கு கொடுத்திருந்தான் அந்தஸ்தை. இக்காலகட்டத்தில் என்ன அந்தஸ்து இருக்கிறது? அவனுக்கு கொடுத்தான் இப்லீஸ் அந்தஸ்தை, மலக்குமார்களுக்கெல்லாம் ஆசிரியன்.
மலக்குமார்களுக்கு ஆசிரியன், சொர்க்கம் நரகம் அத்தனை இடத்திலும் எங்கு வேண்டாலும் சென்று கொள்ளலாம் அவன். அவனுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அல்லாஹ் அந்த அந்தஸ்தை கொடுத்தான். இன்னும் பூமியில் உள்ள அத்தனை இடங்களிலும் சஜ்ஜா, இங்கும் அங்கும் அத்தனை இடங்களிலும் சஜ்ஜா செய்து விட்டான் சைத்தான். இன்னும் வியப்பாக சொல்ல போனால் அல்லாஹு தாலா எதிரே கலாக்கதிரை பார்த்தவன் சைத்தான். அவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருந்தான். ஆனால் அந்த அந்தஸ்துகள் எல்லாம் அவன் சிந்திக்காமல் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை படைக்கின்றான். அல்லாஹ் குருமறையிலே கூறி காட்டுகிறான் அருள்மறையிலே அழகாக, வயது குன்னாலில் மலாயிகத்தி சுஜூது லி ஆதம, ஆதமுக்கு நாம் அவரை சஜ்ஜா செய்தோம். ஃபசஜது, அவர்கள் சஜ்ஜா செய்தார்கள். இல்லா இப்லீஸ் அபா ஃபஸ்தக்பர, இப்லீஸை தவிர அவன் பெருமை அடித்தான், பெருமை அடித்தான். அல்லாஹ் கேட்கின்றான் இப்லீஸ் இடத்தில், காலை இப்லீஸ் மாலக, உனக்கு என்ன ஆகிவிட்டது? அல்லா தகூன மஅ சாஜிதீன், சஜ்ஜா செய்யக்கூடிய நீ ஆகவில்லை, அவருக்கு என்ன ஆகிவிட்டது என்று கேட்கிறார் அல்லாஹ் அவனிடத்தில். அவன் பெருமையுடன் கூறுகிறான், அந்தஸ்தை கொடுத்தது அல்லாஹ் என்று மறந்துவிட்டு அவன் பெருமையுடன் கூறுகிறான், கால லம் அகுன் லிஅஸ்ஜுத், நான் சஜ்ஜா செய்வன் ஆக மாட்டேன். லி பசரின், ஒரு மனிதனுக்கா? கலக்கு தகுனி, அவனை படைத்திருக்கிறாய். மின் சல்சாலின் ஹமாமி மஸ்னூன், இழிவான மண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய். இப்படிப்பட்ட மனிதனுக்கு போய் நான் சஜ்ஜா செய்வதா? இப்படிப்பட்ட மனிதனுக்கு நான் சஜ்ஜா செய்வதா என்று அல்லாஹ் படைத்த படைப்பினத்தையே அவன் இழிவாக பெருமை அடித்ததின் காரணமாக அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நெருப்பினாலான படைத்தவனை அவன்தான். அவனை அல்லாஹ் கூறுகிறான், இவ்வாறு கூறுகிறாயா, வ இன்ன அலைக லஅனத இலா யௌமித்தீன், மார்க்கம் கியாமத்து நாள் வரை, கியாமத்து நாள் வரை உன் மீது என்னுடைய சாபக்கேடு உள்ளது என்று சைத்தானை தூக்கி எறிந்தான். எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் வைத்திருந்தவனை அல்லாஹ் ஆக்கினான். இன்றைக்கு உலகத்தில் திட்டாத மனிதர் யாரும் இல்லை என்று கேட்டால், அனைவரும் திட்டக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றார் கேட்டால் சைத்தான் மட்டுமே தான். அனைத்து மனிதர்களும் திட்டுவார்கள். அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, காபியர்களாக இருந்தாலும் சரி, திட்டக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றான் கேட்டால் சைத்தான் மட்டும்தான். மலக்குமார்களுக்கு ஆசிரியர் என்று போற்றக்கூடியவன் இந்த அளவிற்கு ஆயிருக்கான் என்று சொன்னால் அவனிடத்தில் இருந்த பெருமை, அந்தஸ்தின் காரணமாக பெருமை அடித்தான். இன்றைக்கு பொருளாதாரத்தில் பெருமை அடிக்கிறார்கள், கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டு. அவர்கள் சம்பாதிப்பது சம்பாத்தியம் அல்ல. அல்லாஹ் ஹாரூனுக்கு கொடுத்திருந்தான், அதை குறிப்பிடுகின்றான் குர்ஆனிலே எந்த அளவுக்கு கொடுத்தோம் என்று. வார்த்தையினாகும் மின்னல் குனூசி, நாம் அவனுக்கு பொக்கிஷங்களிலிருந்து கொடுத்திருந்தோம். மா இன்ன மஃபாத்திஹு, அதனுடைய சாவியாயிருந்து லதனூமின் உஸ்பத்தி உலில் குவா, சக்தி வாய்ந்த ஒட்டகங்கள் அதனுடைய சாவியை சுமக்கும் என்று சொன்னால், சக்தி வாய்ந்த ஒட்டகங்கள் அந்த கசானாவினுடைய சாவியை சுமக்கும் என்று சொன்னால் அந்த கசானா எந்த அளவுக்கு இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்கிறார்கள், அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் பொறாமைப்படுவார்களாம், ஹாரூனுக்கு கொடுத்த ஒன்றை போன்று அல்லாஹ் நமக்கு கொடுக்கவில்லை என்று அவர்கள் பொறாமைப்படுவார்களாம். அப்பொழுது எந்த அளவிற்கு அல்லாஹ் ஹாரூனுக்கு கொடுப்பார் என்று பார்க்க முடியும். அந்த அளவுக்கு செல்வத்தை கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகிறான் சதக்காவிற்காக. ஆசின் கம் ஆசன் அல்லாஹ் இலைக்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தானே அந்த ஒன்றை போன்று உபகாரம் செய் என்று சொல்லும் பொழுது ஹாரூன் கொடுத்தது அல்லாஹ் என்று மறந்துவிட்டு அவன் சொல்கிறான். அருள்மறையிலே அனைத்தையும் அல்லாஹு தாலா குறிப்பாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். வார்த்தையினாகு மினல் குனூசி, கால இன்னமா ஊதீது அலா இல்மி இந்தி, இது கொடுக்கப்பட்டதெல்லாம் என்னுடைய இல்மின் மீது கொடுக்கப்பட்டது, இந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் என்னுடைய இல்மின் மீது கொடுக்கப்பட்டது என்று ஹாரூன் தன்னைத்தானே கர்வமுடன் பெருமையாக கருதியதன் காரணமாக அல்லாஹ் தாலா அவனை எந்த நிலைமைக்கு ஆக்கினான் என்று சொன்னால், ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்ல, அவனையும் அவனுடைய பூமியை உள்ளிழுக்க செய்தோம் என்று அல்லாஹ் தாலா அருள்மறையில் கூறி காட்டுகிறான். எப்படி சொன்ன மக்கள் ஹாரூனுக்கு கொடுத்த ஒன்றை போல் கொடுக்கவில்லை என்று சொன்ன மக்கள், இது நடந்ததற்கு பின்பாக ஹாரூனுக்கு கொடுத்த ஒன்றை போன்று அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கவில்லை என்று சென்று நிம்மதி பெற்றார்கள் என்பது நிதர்சன உண்மை. ஹாரூன் மண்ணிற்குள் இன்றைய வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றான், வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அவன் அந்த பொக்கிஷங்களை வைத்து பெருமை அடித்ததன் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு ஹதீஸிலே சொல்கிறார்களே, லா ததுகுல் ஜன்னத மன் கான பி கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் கிப்ரா, யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். கடுகளவு என்பது எந்த அளவிற்கு இருக்கும் சகோதரர்களே, கீழே போட்டால் கண்ணுக்கு கூட தெரியாது. அந்த அளவிற்கு கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். பணிவாக இருக்க வேண்டும். அத்தனை இடங்களிலும் பணிவைத்தான் மேற்கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒமன் யார் தவாதி லில்லாஹி, அல்லாஹ்விற்காக பணிவாக இருப்பாரோ ரஃபாஹுல்லா, அல்லாஹ் அவரை உயர்த்துவார். தன்னிடத்தில் பணிவாக கருத வேண்டும், மற்ற மனிதர்களை உயர்வாக கருத வேண்டும், அல்லாஹ் தானாகவே அவரை உயர்த்தி காட்டுவார். உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னுடைய தந்தை எப்படிப்பட்ட உமர், தன்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அவர்களை ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட லாய்க்கில்லை என்று சொன்னார்கள். நீ ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட லாய்க்கில்லை என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை. இன்னும் உமர் ரலியல்லாஹு எந்த அளவுக்கு பணிவார்ந்தார் என்று சொன்னால், தாரிகுல் குலஃபாவிலே குறிப்பிடப்படுகிறது, நான் அபூபக்கருடைய நெஞ்சில் உள்ள முடியாக இருக்க வேண்டாமா என்று உமர் ரலியல்லாஹு நினைத்தார்கள் என்பது குறிப்பிடப்படுகிறது. அவர்கள் பணிவை மேற்கொண்டார்கள். நாயகம் துஆ செய்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த இஸ்லாத்தை அபூஜஹலை கொண்டோ அல்லது உமரை கொண்டோ நீ பாதுகாப்பாயாக என்று துஆ செய்யும் பொழுது, அன்றைக்கு அபூஜஹலுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கின்றான் என்று சொன்னால், மக்காவின் தலைவன் அவன், அத்தனை பேரும் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார்கள். உமர் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்ததின் காரணம், அவர்கள் உறங்கும் பொழுது அல்லாஹ் அவர்களை பார்க்கிறான். பணிவாக உமர் இல்லா அவர்கள் உறங்கிறார்கள். அபூஜஹல் காலின் மீது காலை போட்டு பெருமையுடன் உறங்குகின்றான். இந்த உமர் இல்லாவிடத்தின் பருமையின் காரணமாக அல்லாஹ் அவரை உயர்த்தினான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாயகம் சொல்கிறார்கள், எனக்கு பின்பாக ஒரு நபி வந்தார் என்று சொன்னால், எனக்கு பின்பாக ஒரு நபி வந்தார் என்று சொன்னால் அது உமராகத்தான் இருக்கும். உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, வாழக்கூடிய காலத்தில் பெருமையுடன் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் பணியை மேற்கொள்வதற்கு சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று கூறிய நான் உரை.